மிஷினை வந்து இதுதான் கேரேஜுங்க.
ம்.
இது சைடு கவரு, இது டாப்பு, இது பிஞ்ச் ரோல் அசம்பிளி. சீட் வந்து கொடுத்தா லோட் பண்ணணும். இதை வந்து டவுன் பண்ணுறது, இதை அப்பு பண்ணுறது, மேலே ஏற்றுறது. இது வந்து லெஃப்ட்டு, இது வந்து ரைட்டு.
ம். ரைட்.
ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது வந்து டெஸ்ட் கட் பண்ணணும்.
ஓகே.
இது டெஸ்ட் கட் பண்ணுறது. இது வந்து ரீகட்.
ரீகட்.
இப்போ நீங்கள் ஒரு ஜாப் கொடுத்துருக்கீங்க, இப்போ இந்த வேலன் பிரிண்டேஷன் ஒரு ஜாப் கொடுத்துருக்கீங்கன்னா மறுபடியும் அந்த இது வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து ரீகட் பண்ணிக்கலாம்.
ஆ. ம்.
ரீகட் கொடுத்தீங்கன்னா ரீகட் பண்ணிக்கலாம். ரன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பாஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் வரும்.
ம்.
ரன் பண்ணுறீங்க இல்லையா, அந்த ரன் பண்ணும்போது மிஷின் ரன் ஆகுது இல்லையா, அப்போ வந்து இங்கே பாஸ் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ண, அதை அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா நின்றோம் மிஷினு.
ஆ.
அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே பார்க்கலாம், ஏதாவது ஃபோர்ஸ் இல்லாமல் இதாகுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் மூவ் பண்ணிடக்கூடாது, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் வேணும் அப்படின்னா மறுபடியும் பாஸ் கொடுத்து அந்த இதை பண்ணீங்கன்னா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நீங்கள் ஓடும் போது நீங்கள் ஸ்பீடு ஃபோர்ஸும் கம்மி பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ ஓடும் மிஷின் ஓடுது இல்லையா, போய் நீங்கள் ஸ்பீடு ஃபோர்ஸு இது பண்ணிக்கலாம்.
ஆ.
அடுத்த லெட்டர் வரும்போது அந்த இது வந்து இதாகும். அடுத்த உடைய லெட்டர் இருக்கு இல்லையா, தூக்குது இல்லையா, தூக்கிட்டு அப்படி கட் ஆகும்.
ஆ. ஆமா.
அப்போ வந்து அந்த இதில் வந்து கட் இதாகிக்கும்.
ஆ. ம்.
சரிங்களா? இது ஓடும் போது ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, அதாவது சரியாக டெஸ்ட் பண்ணாமல் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருங்க.
ஸ்டாப் குடுத்துடலாம்.
ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இது வந்து பாருங்க, இப்போ இப்படி பண்ணோம்னா வேகமாக போகும்.
ம். ம்.
வேகமாக போகுதுங்களா? இதை அமுத்துனீங்கன்னா மெதுவாக போகும்.
ஆ.
தெரியுதுங்களா?
ஆ.
மெதுவாக வந்து மூவ் ஆகும்.
ஆ.
இது எதுக்காகன்னா நம்ம கான்ட்ரா கட்டிங் பண்ணும்போது இந்த கேமரா இந்த இதுக்கு வைப்போம் இல்லையா, அந்த இதுக்காக வந்து போகுது.
ஆ. ஆமா.
இது வந்து கேமரா பார்த்தீங்கன்னா உள்ள இது இருக்குதுங்க.
ம்.
இதில் இந்த கேமரா இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ரீசெட்டில் தான் கேலிப்ரேஷன் பண்ணி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம இப்போ கேலிப்ரேஷன் பண்ண தேவையில்லை.
ஆ. ஆ.
இந்த கேலிப்ரேஷன் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா நான் வீடியோ அனுப்பிச்சுடுறேன். சிம்பிள் தான்.
ஆ.
இது இந்த இதில் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணுறோம்.
ஆ.
ஒரு இது மாதிரி போட்டு ஒரு ப்ளஸ் மார்க் மாதிரி போட்டு வரோம். அதை நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா அது தெரிஞ்சிடும்.
ம்.
இதில் ஒய்ஃபைங்கிறது நோ கனெக்டு, அது ஆப்ஷனல் தான்.
ம்.
அது வந்து இது, அதாவது ஒய்ஃபைங்கிறது ஒரு ஆப்ஷனல் மாதிரிங்க.
ம்.
ஓகேங்களா? அட்வான்ஸ் நெட்டு தேவையில்லை, அதில் தேவை சும்மா ஒரு இதுக்காக.
இப்ப இதுக்கு வந்து நெட் எதுவுமே கனெக்ட் பண்ண தேவையில்ல. நெட்டு தேவ. ஆ.
அட்வான்ஸ் பண்ணு டு ஸ்டார்ட் டு எண்டு அப்படின்னா ஸ்டார்ட் பொசிஷனே நம்ம வச்சுக்கலாம், அல்லது எண்டு பொசிஷன் நம்ம கொடுத்துக்கலாம், அல்லது லெஃப்டில் போய் நிற்கிறனால நம்ம லெஃப்டில் போய் மூவ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
அட்வான்ஸ்டு செட்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒய் கீ மோடு வந்து மாற்றிக்கலாம்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது இப்போ இப்படி அமுத்துனா அப்படி தானே போகுது, இப்போ நம்ம இப்படி அமுத்துனா இப்படி வர்ற மாதிரியே பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நம்ம இப்படி அமுத்தணும்.
புரியல.
இப்போ இந்த கீ மோடு இருக்கு இல்லையா, இப்போ நான் பாருங்க டிஃபால்ட் ஒய் கீ இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இப்படி அமுத்துனா மேலே தானே போகுது.
ஒய்கி. ஆமா.
இப்போ நம்ம அடுத்து அதை மாற்றிட்டோம் அப்படின்னா இப்படி அமுத்துனா இப்படியே வரும், இப்படியே வரும்.
ஆ.
இப்போ நம்ம இப்படி அமுத்துனா இப்படி மேலே போகுது இல்லையா, இப்போ நம்ம இதை அமுத்துனா தான் கீழே வருது.
மேல
இப்போ இதை அமுத்துனா கீழே வரும், இதை அமுத்துனா மேலே போகும்.
கீழ. ஆ.
அப்படி ஆமாங்க, அந்த மாதிரி மாற்றிட்டோம் அப்படின்னா.
அந்த ஒய்கேய மாத்திக்கலாம்.
சிஸ்டம் மோடு 1 ஹெட்டு, ஸ்கேலை வந்து மாற்றிடக்கூடாது, 1.0 தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
ஜென்ரல் செட்டிங்கில் எல்இடி செட் பண்ணுறதுங்க.
ம்.
இது எல்இடி எல்லாமே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு லைட்டை ஆன் பண்ணாலும் ஆன் பண்ணிக்கலாம்.
ம்.
அல்லது ரெண்டு லைட் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கலர் மாற்றி நீங்கள் நியான் கலர் மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி மூணு கலர் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இப்படி வேணும் அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கலர் கொடுக்கலாம்.
ம்.
பாருங்கள், 1 2 இப்படி கொடுத்தா ப்ளூ கலர் வருதுங்களா?
ம்.
இந்த மாதிரி நம்ம கலர் மாற்றி மாற்றி நம்ம ஸ்டிக்கர் தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு கஸ்டமரை அட்ராக்டிவ் பண்ணுறக்கா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ.
அப்படி ஆன் ஆல் கொடுத்து எல்லாமே ஆன் ஆகிக்கும். இப்போ இது வந்து இது மாதிரி கலர் நல்லாயிருக்கும். இப்போ கொடுத்துட்டு பேக் இப்போ எந்த ஒரு கலர் கொடுத்துட்டு இது பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்கிரீன் அண்ட் அலாரம் அப்படிங்கிறதுனா 50 மினிட்ஸில் ஸ்லீப் மோடு போயிடும். லைட்டை டச் பண்ணிங்கன்னா வந்துடும்.
ம்.
அதாவது ஓடிட்டே இருக்கு இல்லையா, 50 மினிட்ஸ் நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ணீங்கன்னா ஸ்லீப் மோடு போயிடும், ஃபுல்லாகவே பிளாங்க் ஆகிடும்.
ம்.
அப்புறம் லைட்டை டச் பண்ணினா வந்துடும் ஸ்லீப் மோடு. ஃபோன் போகுது அது மாதிரி. எனி யூனிட்டி எம்எம் மாற்றிடாங்க. லாங்குவேஜ் இங்கிலீஷு இதையும் மாற்றிடக்கூடாது.
ம்.
இதில் வந்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷனு இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட் ஆல் உள்ளே ஏதாவது சப்போஸ் ஏதாவது மாற்றிட்டீங்க, ஏதாவது பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா டிஃபால்ட் ஆல்னு கொடுத்தீங்கன்னா போதும்.
ம். ம்.
அது வந்து மிஷின் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது இல்லையா, மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணது அது அந்த இது வந்துடும்.
மறுபடியும் அதோட செட்டிங் தான். ஆ.
மறுபடியும் வந்து ஸ்பீடு போட்டு நம்ம செட் பண்ணிக்கணும்.
ஆ.
ஸோ இதுக்குள்ளே இதுதான் மேட்ருங்க.
இந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு
செட்டிங்கில் வந்து கேமரா,
கேமரா, இது வந்து கேமரா நமக்கு.
ஆமாம்,
மறுபடியும் செட்டிங், இது ஒய்ஃபை நம்ம தேவையில்ல. ஒய்ஃபை நமக்கு தேவையில்ல.
ஒய்ஃபை தேவையில்லை. ஆமாங்க.
இது வந்து to start to end.
To start to end end
அடுத்தது இது என்னது? Y key
Y key mode default, system mode 1 head,
default 1 set.
scale 1.0. இதெல்லாம் நீங்கள் எதுவுமே மாற்ற தேவையில்லை.
ஆ ஓகே.
நம்ம வேணும்னா மட்டும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் இது பண்ணிக்கலாம்.
சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆமாங்க, அதுதான்
அடுத்தது General setting, எல்இடி, அந்த லைட்டு செட்டிங்கு.
general setting. LED set பண்ணுறது, லைட் இது பண்ணுறது.
இது வந்து ஆஃப்னா ஆஃபு, ஆல் இது ஆன்னா ஆனு.
ஆமாங்க.
ஓகே.
ஹோம் போங்க, பேக் போங்க, அப்படியே screen and alarm 50 minutes.
Screen அந்த 15
Suppose இதில் வந்து நீங்கள் வந்து இதை மாற்றி கம்மி பண்ணிக்கலாம், அதிகம் பண்ணிக்கலாம்.
ஆ.
சப்போஸ் ஃபினிஷிங் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகப்போ எனக்கு வேணும் அப்படின்னா டிக் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் ஆனப்போ சவுண்டு வரும், அலாரம் வரும், கீ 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 அப்படின்னு அலாரம் வரும்.
ஆ. ஆ.
ஃபினிஷிங் ஆகி முடிச்சிருச்சுன்னா கலரும் மாற்றிக்கலாம்.
அந்த இது கட்டாயி முடிச்சிருச்சுன்னா
முடிச்சிருச்சுன்னா கலரும் கூட மாற்றிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு இது அந்த இது அதாவது இப்போ ஒரு இது முடிச்சது அப்படின்னா அது கலர் சேஞ்ச் ஆயிரும்.
கலர் மாற்றிக்கலாமா? புரியல.
இப்போ நீங்கள் இப்படி இருக்கு இல்லையா, இந்த ஒயிட் கலர் மாதிரி தான் இருக்குது, சேஞ்ச் ஆயிரும்.
ஆ. ஆ.
கலர் வந்து வேறு கலரில் இருக்கும்.
ஆ.
இப்போ ஸோ நீ அங்கே நிற்கிறீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம்.
ஆ. ஆ.
இப்போ ஓ மிஷின் கிட்ட வேலை முடிஞ்சதாட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
முடிஞ்சோடனே அந்த இது அந்த அலாரமும் வரும், ஸ்க்ரீனும் மாறும்.
ஆ. மாறும்.
எதனால நம்ம போட்டுக்கலாம், அப்படி இது பண்ணிக்கலாம் நம்ம.
இது ஆன் ஆயிருக்கட்டும். ஆ.
யூனிட்டு எம்எம் லாங்குவேஜ்.
ம். ஆ.
அவ்வளோதான் இது.
அவ்வளோதான் அந்த இது. நீங்கள் சும்மா உள்ளே பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே தெரியும்.
ம். ஆ.
ஜஸ்ட் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் நாலேஜ் அந்த இதுதான் நம்ம எல்லாமே ஈஸியாக கெஸ் பண்ணுறது தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ஆ. யூஎஸ்பின்னா?
யூஎஸ்பி அப்படிங்கிறது பென் டிரைவ் போட்டுக்கலாம்.
ஆ.
ஆனால் பென் டிரைவ் வந்து நீங்கள் எப்பவுமே போடக்கூடாது, என்னைக்கா ஒரு எமர்ஜென்சிக்கு போடலாம், ஏன்னா ஹேங் ஆகும்.
ஆ. ஆ. ஆ சரி.
அதனால் வந்து இதில் வந்து ப்ரமோஷனுக்காக அந்த பென் டிரைவ் கொடுத்துருப்பாங்க.
ஆ.
நமக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்து யூஎஸ்பி மூலமாக தான் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்.
ஆ. ஓகே.
அதே மாதிரி கேபிளை வந்து கழட்டக்கூடாது.
ஆ.
இந்த கேபிளை வந்து ஒன்ஸ் நீங்கள் கழட்டினீங்கன்னா அந்த இது செட்டிங் மாறும்.
ம்.
அதை நான் பண்ணி கொடுத்துருவேன். மறுபடியும் கழட்டினீங்கன்னா அந்த இது நீங்கள் பண்ணிக்கணும்.
ம்.
ஜஸ்ட்டு சும்மா சிம்பிள் தான். அந்த ரெண்டு இது கொடுக்கணும், செட்டிங் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
கீழ.